விவாத மேடை.
அகிலம் படைத்து அதில் அத்தனை உயிர்களையும் படைத்து அவற்றின் இருப்புக்கும் சிறப்புக்கும் என்னென்ன தேவையோ அவற்றையும் படைத்து போஷித்து பரிபாலிக்கும் ஏக இறைவன் அல்லாஹு தாலாவின் பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இவ்வையகத்தில் வைகரையாய் உதித்த கண்மணி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் மனைவிமார், பிள்ளைகள், குடும்பத்தார் மீதும், சஹாபாக்கள் மீதும், முஸ்லிம்கள் மாமீன்கள் மீதும் அன்பு சலாத்தையும் சலவாத்தையும் எத்தி வைக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தாய்மொழி எம் தமிழ் மொழி தனித்துவத்தின் அடையாளம். ஆய்வையும் பகுப்பாய்வையும் தளமாக கொண்டு தன்னம்பிக்கையை பலமாக்கி வார்த்தைகளை வளமாக்கி நாளைய உலகை வெல்லும் தலைவர்களாய் பிரகாசிக்கும் ஆவலுடன் நேர்கொண்ட பார்வையால் எதிர்கொள்ளும் மன உறுதியுடன் சொற்போர் கொண்டு வாதிட வந்திருக்கும் மாணவர்கள் தான் இவர்கள். ஆனால் இருக்கின்ற நேரம் வெறும் 1500 வினாடிகள் மாத்திரம்தான். எனவே ஒவ்வொரு நொடியும் நீங்கள் கழிக்கின்ற ஒவ்வொரு மௌனமும் உங்களுக்கான சந்தர்ப்பம் என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். ஓய்வெடுக்க இனி நேரமில்லை, இது போட்டிக்கான நேரம். அறிவை விதையாக்கி வார்த்தைகளை வளமாக்கி விமர்சன ரீதியில் மாணவர்களை சிந்திக்க தூண்டும் வானொலி நிகழ்ச்சி. இலங்கை வானொலி முஸ்லிம் சேவை ARM group of companies நிறுவனத்துடன் இணைந்து அனுராதபுரம் மாவட்ட தமிழ் மொழி மூல பாடசாலைகளுக்கு இடையில் நடாத்தும் the debate விவாத மேடை போட்டி நிகழ்ச்சிக்கு உங்களை அழைத்துச் செல்கின்றோம். இந்த இரண்டு அணிகளும் எந்த அணிகள் என்பதுதான் உங்களுடைய கேள்வி. வலப்புறமாக இருக்கும் அணியினர் களஞ்சியாகம அரபா முஸ்லிம் மகாவித்யாலய அணியினர், சரிதானே? ரைட். என்னுடைய இடப்புறமாக இருக்கின்ற அணி கலாவவ முஸ்லிம் மத்திய கல்லூரி அணியினர். சரி, இவர்கள் எடுத்துக்கொண்ட தலைப்பு இதுதான். சமூக விழுமியங்களை கட்டி எழுப்புவதில் அதிகம் தாக்கம் செலுத்துவது ஆன்மீக சூழல் என்று நீங்கள் வாதிடுகிறீர்கள். இவர்கள் சொல்லுகின்றார்கள், இல்லை, தாக்கம் செலுத்துவது கல்வி சூழல் என்பதுதான் இவர்களுடைய வாதமாக இருக்க போகின்றது.
நிகழ்ச்சிக்கு அனுசரணை வழங்குகிறார்கள். 2 தசாப்தங்களுக்கு மேலாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு துறையில் மக்கள் நாமம் வென்ற நிறுவனம் ARM travels. ARM travels மூலம் வெளிநாட்டு பயணிகளுக்கு தேவையான பயணச்சீட்டுகளை விசேட விலைக்கழிவுகளின் அடிப்படையில் வழங்கி வருகிறார்கள்.
இலக்கம் 114, மார்க்கெட் சைட், அனுராதபுரம். அனைத்து விதமான பாதணிகள் மற்றும் பேக் வகைகளை உங்கள் விருப்பத்திற்கேற்ப தெரிவு செய்ய நாட வேண்டிய ஒரே நிறுவனம் ARM லீ ஸ்மார்ட். பிரதான வீதி, அனுராதபுரம். தங்க நகை உலகில் தனித்துவ நாமம் வென்ற நகை மாளிகை ARM gold house, bank town, Anuradhapura. இன்றைய இந்த நிகழ்ச்சிக்கு நடுவர்களாக இருப்பவர்கள் யார் என்பதை உங்களுக்கு அறிமுகப்படுத்துகின்றோம். அந்த வகையிலே இலங்கை நிர்வாக சேவை உத்தியோகத்தர் ரலியுத்தீன் சார் இருக்கின்றார். இவர் வடமத்திய மாகாண சபையிலே முகாமைத்துவ அபிவிருத்தி மற்றும் பயிற்சி திணைக்கள பணிப்பாளர். அதேபோல் பீர் முகமது சார் இருக்கின்றார், முன்னை நாள் உதவி கல்வி பணிப்பாளர். அதேபோல் அல் அஸ்ஹர் முஸ்லிம் மகா வித்யாலயத்திலே சிரேஷ்ட ஆசிரியராக இருக்கின்ற எங்களுடைய ரஹமத்துல்லா சார் அவர்களையும், அதேபோல் சிலாபம் கல்வி வலயத்திலே ஆசிரிய ஆலோசகராக இருக்கின்ற அன்வரா டீச்சர் இருக்கின்றார். அதேபோல் தாராக்குடிவில் முஸ்லிம் மகா வித்தியாலயத்திலே ஆசிரியராக இருக்கின்ற எஸ்.எல். நசீஹா ஆகியோர் தான் இன்றைய இந்த போட்டியின் நடுவர்கள். அவர்கள் விதிக்கின்ற விதிமுறைகளுக்கு அமையத்தான் நீங்கள் போட்டியிட வேண்டும். அந்த விதிமுறைகளை உங்களுக்கும் நாங்கள் சொல்ல வேண்டும், அப்படித்தானே? அதுதான் நியாயம். சரி, இரண்டு அணிகளுக்குமே சராசரியாக 8 நிமிடங்கள் தான் வழங்கப்படும். முதல் சுற்றிலே 6 நிமிடங்கள், ஒவ்வொருவருக்கும் தலைவர் உட்பட 2 2 2 நிமிடங்கள். இரண்டாவது சுற்றிலே மேலும் 2 நிமிடம் தலைவருக்கு வழங்கப்படும். மொத்தமாக 8 நிமிடங்கள் தான். அது நேர அவகாசம். அதல்லாது தனிநபரையோ குழுவையோ நீங்கள் தாக்கி பேசக்கூடாது. அதே போல ஒவ்வொரு அணியும் தலைப்புக்கு ஏற்ற விதத்தில் நீங்கள் விவாதிக்க வேண்டும். இயன்றளவு பார்த்து வாசிப்பதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். தொனிப்பொருள், பேச்சுவாண்மை, சமயோசிதம், குழு ஒருமைப்பாடு, அதே போல நேர முகாமைத்துவம் என்பவற்றை கருத்தில் கொள்ளுங்கள். நடுவர்கள் முன்னால் இருக்கின்றார்கள், அவர்களுடைய தீர்ப்பே இறுதியும் உறுதியுமானது என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள். சரி, இப்பொழுதோ இங்கே நாங்கள் நிகழ்ச்சியிலே முதலில் வாதிடுவதற்காக அழைக்கின்றோம் கலாவெவ முஸ்லிம் மத்திய கல்லூரிக்கு தான் சந்தர்ப்பம். அந்த வகையிலே அணியின் தலைவராக இருக்கின்ற அகமது அரபாத் மணி ஒலித்ததன் பின்னர் உங்களுடைய விவாதத்தை முன்வைக்க முடியும். சமூக விழுமியங்களை கட்டியெழுப்புவதில் அதிகம் தாக்கம் செலுத்துவது ஆன்மீக சூழல் என்று விவாதிக்க வருகின்றது கலாவெவ முஸ்லிம் மத்திய கல்லூரி.
தனி மனிதனை சமூகத்தோடு இணைக்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய வழிமுறைகளில் ஒன்றே ஒரு மனிதன் அடுத்தவருக்கு சலாம் கூறுதல். இதன் அடிப்படையில் நடுவர் அவர்களுக்கும் என் தரப்பினருக்கும் என் தரப்பினரை வெட்டி பேச அவாவுடன் காத்து கொண்டிருக்கும் எதிர்த்தரப்பினருக்கும் அவைக்கும் இஸ்லாத்தின் காணிக்கையான சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய இவ்விவாத அரங்கானது முன்வைத்த தலைப்பானது சமூக விழுமியங்களை கட்டியெழுப்புவது முக்கியத்துவம் அளிப்பது ஆன்மீக சூழலா கல்வி சூழலா? அதன் அடிப்படையில் எனது அணிக்கு தரப்பட்ட தலைப்பானது சமூக விழுமியங்களை கட்டியெழுப்புவது ஆன்மீக சூழலே என்றாகும். ஆம், சமூக விழுமியம் என்பது ஒரு சமூகத்தில் வாழும் மக்களின் வாழ்வில் முக்கியத்துவம் வாய்ந்த நட்பண்புகள், நெறிமுறைகள் மற்றும் மதிப்பீடுகளாகும். ஒரு சமூகத்தில் அனைவரும் பின்பற்ற வேண்டிய ஒழுக்கம், ஒழுக்கம் மிக்க நல்லிணக்கத்தை ஊக்குவிக்கும் நல்ல பண்புகள் எனலாம். ஒழுக்கம், அறம், மனித நேயம், சமத்துவம், ஒற்றுமை, சமூக பொறுப்பு, குடும்ப ஒற்றுமை, அழகுணர்வு இதனை அடுக்கிக் கொண்டே போகலாம். ஆம், இச்சமூக விழுமியங்கள் இல்லாமல் ஒரு சமூகத்தின் வளர்ச்சியில் சாத்தியமே இல்லை எனலாம். அந்த வகையில் ஆன்மீகம் காட்டுகின்ற அடிப்படையான ஒரு அம்சம்தான் அல் அஹ்லாக், நல்லொழுக்கம். ஒழுக்கம் இல்லாதவன் கரடியை போன்றவன் என்பர். ஒழுக்கம் மனிதனை இம்மையில் மனிதனாக வாழ வைத்து மறுமையில் அதிக நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அமலாக இருக்கின்றது. எனவே நாம் பேசுகின்ற பேச்சாக இருந்தாலும் சரி, பார்க்கின்ற பார்வையாக இருந்தாலும் சரி, அணிகின்ற ஆடையாக இருந்தாலும் சரி, மார்க்கம் கூறுகின்ற பிரகாரம் அமைத்துக் கொள்ள வேண்டும். சுருங்க கூறின் நமது நடை, உடை, பாவனை அனைத்தையும் ஒழுங்காக அமைத்து சமூக விழுமியங்களை கட்டியெழுப்புதல் வேண்டும். இன்று அனைவராலும் போற்றப்படும் மகாத்மா காந்தி அவர்களும் அறம் சார்ந்த அடிப்படையே சமயம் என்றார்கள். இதனூடாக விழுமியங்களை கட்டியெழுப்புவது ஆன்மீகம் என்பதை நாம் உணரலாம். சப்பே சத்தா பகவதோ சுகிதத்தா. மேலும் பௌத்த மத கோட்பாடும் இதனையே முன்வைக்கின்றது.
சரி, அது அகமது அரபாதுடைய வாதம். சமூக விழுமியங்களை கட்டியெழுப்பதில் அதிகம் தாக்கம் செலுத்துவது ஆன்மீக சூழல் என்று வாதிட்டார். சரி, அவரை எதிர்த்து வாதிடுவதற்காக கள்ளஞ்சியாகம அரபா முஸ்லிம் மகா வித்தியாலயத்திற்கு சந்தர்ப்பம். அந்த அணியின் தலைவர் MSM Mufassir, உங்களுக்கான சந்தர்ப்பம் இது.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நீதி தவறாது நீதி வழங்க காத்திருக்கும் நடுவர்களுக்கும், என் வாதத்தினை ஒட்டி பேச வந்திருக்கும் என் தரப்புவாதிகளுக்கும், என் தரப்பு வாதத்தினை வெட்டி பேச வந்திருக்கும் என் எதிர்த்தரப்புவாதிகளுக்கும் சுவர்க்கத்தின் காணிக்கையான சலாத்தை எத்தி வைக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய விவாத அரங்கமானது எமக்கு முன்வைத்த தலைப்பு சமூக விழுமியங்களை கட்டியெழுப்புவதில் அதிகம் தாக்கம் செலுத்துவது ஆன்மீக சூழலா கல்வி சூழலா என்ற தலைப்பாகும். இதில் எமது அணியினருக்கு வழங்கப்பட்ட தலைப்பானது கல்வி சூழலே என்பதாகும். ஆம் நடுவர் அவர்களே, ஒரு சமுதாயம் நாகரீகமாக வளர வேண்டும் என்றால் அந்த சமூகத்தில் வாழும் மக்களிடம் நல்ல மனப்பான்மை இருக்க வேண்டும். அவ்வாறு உயர்தரமான விழுமியங்களாக இருந்தலே இந்த ஒழுக்கமாக காணப்படுகின்றது. இந்த ஒழுக்க விழுமியங்களை பெற்றுக்கொள்வதற்காக கல்வி கற்க வேண்டும். இந்த கல்வியினால் தானே, இந்த கல்வி சூழலில் தானே இந்த ஒழுக்கங்கள் அதிகமாக பயிற்றப்படுகின்றன. ஏன் பாடசாலைகளை எடுத்துக்கொள்ளுங்கள், அங்கு மாணவர்களிடத்தில் ஒழுக்கம், மரியாதை, பணிவு, சகிப்புத்தன்மை, விட்டு கொடுப்பு போன்ற அனைத்து நட்பண்புகளும் பாடசாலை சூழலிலே தானே கற்பித்துக் கொடுக்கப்படுகின்றது. இவ்வாறான விடயங்களை ஆன்மீக சூழலில் குறைவாகவே பெற்றுக்கொள்ள முடியும். ஆனால் நடுவர் அவர்களே, பாடசாலை எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு வகுப்பறைக்கு ஆசிரியர் வருகிறார். அந்த மாணவர்கள் அந்த ஆசிரியரை மரியாதை செய்து அவர்களுக்கு எழுந்து நிற்கின்றனர். இதன் அடிப்படையில் பாடசாலையில் மரியாதை என்ற அந்த ஒழுக்கம் பின்பற்றப்படுகிறது. இன்னும் விமர்சன சிந்தனைகள் மற்றும் சகிப்புத்தன்மை, உழைப்பு, தியாகம் போன்றன அந்த கல்வி சூழலில் தானே ஏற்படுகின்றது. ஆம் நடுவர் அவர்களே, எல்லளவும் சந்தேகமின்றி சமூக விழுமியங்களை கட்டியெழுப்புவதில் கல்விச் சூழலே பங்களிப்பு செய்கின்றது என்று என் வாதத்தினை முடித்துக் கொள்கிறேன்.
அது கல்லஞ்சியாகம அரபா முஸ்லிம் மகாவித்யாலய அணியின் தலைவர் முபஸ்ஸிர். இனி நாம் எதிரணிக்கு சந்தர்ப்பத்தை வழங்குகிறோம். கலாவெவ முஸ்லிம் மத்திய கல்லூரியில் இருந்து இரண்டாவது பேச்சாளர் IF அதானிக்கு சந்தர்ப்பம்.
சமூக விழுமியங்களை கட்டியெழுப்புவதில் பங்கு வகிப்பது ஆன்மீக சூழலே என்பதனை நிரூபித்து என் அணித்தலைவருக்கு பலத்தை சேர்க்க துவங்குகிறேன் என் வாதத்தை. ஆம், எதிர்த்தரப்பினர் கூறினார், ஆசிரியர்கள் வந்தால் எழுந்து நின்று மரியாதை செலுத்த வேண்டும் என்று. மரியாதை என்பது மனதில் எழ வேண்டும். மரியாதை என்பது எழுந்து நின்றுதான் கொடுக்க வேண்டும் என்று குறிப்பிடப்படவில்லை எம் மதத்திலும். ஆம், ஆன்மீகம் என்றால் கோயில், பள்ளி, மசூதி போன்ற மத தலங்களை மட்டும் குறிக்கவில்லை. இது ஒரு அமைதியான நச்சிந்தனையை வளர்க்கும், ஒழுக்கத்திற்கு முக்கியத்துவம் தரும் சூழல். இந்த சூழல் ஒரு மனிதனை தவறான பாதையில் செல்லாமல் தடுக்கும், மன ஒழுக்கத்தை வளர்க்கின்றது. தர்ம நெறிகளை வலியுறுத்தும் உரைகள், உலமாக்களின் வழிகாட்டல்கள் குடும்ப மத சூழல் மனநிலையை மாற்றும். இதனால் ஒரு மனிதன் தவறான வழியில் செல்லுவது குறைகின்றது என்பதனை விட தடுக்கப்படுகின்ற என்று நான் கூறுவேன். இதனால் சமூக விழுமியம் கட்டியெழுப்பப்படுகின்றது. ஒரு நபர் கல்வியாளராக இருந்து ஆன்மீகம் ஒழுக்கம் இல்லையெனில் அங்கு எதிர்மறை தாக்கங்கள் ஏற்படலாம். பட் எம்மிடம் ஆன்மீக அறிவு இருக்கும் பட்சத்தில் அங்கு நேர்கணிய தாக்கங்களே ஏற்படும். அனைத்து சமயங்களினதும் அடிப்படை சமூக விழுமியங்களே. அந்த வகையில் இஸ்லாத்தின் ஐம்பெரும் கடமைகளினூடாக சமூக விழுமியங்கள் கட்டியெழுப்பப்படுவதை நாம் நன்கு அறிவோம். அதாவது கலிமா, இது ஓர் இறை கொள்கை, இதனூடாக ஒற்றுமை வலியுறுத்தப்படுகின்றது. இரண்டாவது தொழுகை, இது நேரம் குறிக்கப்பட்ட கட்டாய கடமையாக காணப்படுகின்றது. இதனூடாக நேர முகாமைத்துவம் எம்மிடம் வளர்கின்றது. சகாத், இது புரிந்துணர்வு, ஈகை மனப்பான்மை என்பவற்றை வளர்க்கின்றது. நோன்பு பொறுமை, தியாகம், புரிந்துணர்வு போன்ற நல்ல அம்சங்களை வளர்க்கின்றது. தியாகத்தை வலியுறுத்துகின்றது. இவ்வம்சங்களிடையே சமூகத்தை கட்டியெழுப்ப தேவையான
உங்களுக்கான நேரம் நிறைவு பெறுகின்றது. கலாவெவ முஸ்லிம் மத்திய கல்லூரியின் வாதம்தான் அது. இப்பொழுது நாங்கள் கல்லஞ்சியா கம அரபா முஸ்லிம் மகா வித்யாலயத்தின் இரண்டாவது போட்டியாளருக்கு சந்தர்ப்பத்தை வழங்குகின்றோம். அவர் RF Rima. வாருங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் அனைவருக்கும். என் அணி விட்டு சென்றதை நான் தொட்டு செல்ல வந்துள்ளேன். அறிவையும் விழுமியத்தையும் வளர்ப்பதென்றால் கல்விதான். நல்ல மனிதர்களையும் நல்ல செயற்பாடுகளையும் வளர்ப்பது கல்வி என்று யார் கூறுகின்றார்? பிளேட்டோ, மெய்யாளரான பிளேட்டோ கூறுகின்றார். அதுபோல என் எதிர்த்தரப்புவாதி கூறினார், ஐம்பெரும் கடமைகளையும் வளர்ப்பது ஆன்மீகம் தானாம். அந்த ஆன்மீகத்தை சொல்லிக் கொடுப்பது கல்வி. முதலாவது நபிகளாருக்கு இக்ரா பிஸ்மி ரப்பிகல்லதி ஹலக், இக்ரா முதலாவது நீர் கற்பீராக, ஓதுவீராக என்று தான் கற்றுக் கொடுத்தது இஸ்லாம். அதற்கு இணங்க ஐம்பெரும் கடமைகளும் முதலாவது தொழுகையாக இருந்தாலும் சரி, கலிமாவாக இருந்தாலும் சரி, ஜகாத்தாக இருந்தாலும் சரி, அதை எவ்வாறு செய்ய வேண்டும், எத்தனை ரகாய், எத்தனை நாளுக்கு நோன்பு பிடிக்க வேண்டும், எவ்வாறு பிடிக்க வேண்டும் என்று கற்றவனுக்கு மாத்திரம் தான் தெரியும். அதனால் கல்வி தான் சமூக விழுமியங்களை கட்டி எழுப்புவது என்பதை நான் கூறுகின்றேன். அதே போல் மூட நம்பிக்கையில் இருந்தது அன்றைய சமூகம். எவ்வாறு பலி கொடுக்கின்றது, பெண்கள் கல்வி கற்க கூடாது, இவ்வாறான சமூகத்தில் இருந்த சமூகத்தை மீட்டெடுத்தது எது? கல்வி. இவ்வாறு ஒற்றுமை, ஐக்கியம், சமத்துவத்தை வலியுறுத்துகின்றது. இன்று நாம் வந்திருக்கின்றது எதற்கு? இணை பாடவித செயற்பாடு. இந்த இணை பாடவித செயற்பாடினூடாக ஒற்றுமை, ஐக்கியம், சகோதரத்துவம் வளர்க்கப்படுகின்றது. அன்று நபிகளார் மஸ்ஜிதுன் நபவி, மதீனா சாசனங்களை ஏன் உருவாக்கினார்? சகோதரத்துவத்தையும் ஒற்றுமையையும் வழிப்படுத்த வேண்டும் என்பதன் காரணத்திலே ஆகும். உள அமைதிகள், உள ஆரோக்கியங்கள் பெற வேண்டுமென்றால் மாணவர்கள் கவுன்சிலிங் எனும் உளவியல் ரீதியான வைத்தியரிடம் செல்கின்றார். தியாகம் கல்வி கற்றவனிடம் மாத்திரம் தான் மட்டும் நன்காக வாழ வேண்டும் என்ற உணர்வு இருக்காது.
நல்லது நல்லது. உங்கள் அணியிலேயே நீங்கள் விட்ட இடத்திலிருந்து தொட்டுச் செல்லலாம். சரி, நாங்கள் எதிரணிக்கு சந்தர்ப்பத்தை வழங்க முடியும். இனி கலாவெவ முஸ்லிம் மத்திய கல்லூரிக்கு மூன்றாவது பேச்சாளர் இங்கே இருக்கின்றார், MM அஃப்னாஸ். உங்களுக்கு சந்தர்ப்பம்.
எங்கள் குழுவினரை தொடர்ந்து செல்கிறேன். சமூக விழுமியங்களை கட்டியெழுப்புவதில் அதிக தாக்கம் செலுத்துவது ஆன்மீக சூழலே. எனது எதிர்த்தரப்பினர் குறிப்பிட்டிருந்தார், ஐம்பெரும் கடமைகள் இந்த கல்வி மூலமே ஆன்மீகத்துக்கு வந்ததென்று. ஆனால் ஆன்மீகம் மூலமே அவற்று கல்விக்கு வந்தது. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன் பல நபிமார்களுக்கு ஐம்பெரும் கடமைகள் விதிக்கப்பட்டுள்ளன. ஆதம் நபியிலிருந்து வந்த 1,24,000 நபிமார்களும் இந்த ஐம்பெரும் கடமைகளை பின்பற்றி வந்தார்கள். ஆன்மீகம் என்பது சகோதரத்துவம், சமத்துவம், மனிதநேயம், பொறுமை, அறம், இறைவன் மீதான அச்சம் போன்ற நல்ல பண்புகளை உருவாக்கும். இதில் நாம் ஒற்றுமையை எடுத்துக்கொண்டால் ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு கட்டிடத்தை போன்றவன் என ஹதீஸ் கூறுகிறது. இந்த ஹதீஸில் உறுதியாக இருப்பதற்கு பல கட்டிடம் உறுதியாக இருப்பதற்கு பல கற்களை கொண்டு கட்டப்படுவது போன்றோ எல்லா மனிதர்களும் உறுதியாக இருக்க, ஒற்றுமையாக இருக்க இக்கட்டிடத்தை போன்ற இருக்க வேண்டும் என குறிப்பிடுகின்றது ஹதீஸ். அடுத்து சமத்துவத்தை எடுத்துக்கொள்வோமானால் தொழுகையில் எவ்வித வேறுபாடுமின்றி அனைவரும் ஒன்றாக நிற்பல் என்பதில் இருந்து விளங்குவதாவது இஸ்லாத்தின் ஐம்பெரும் கடமையான தொழுகையிலே மனிதர்கள் அனைவரும் பணக்காரன் ஏழை, படித்தவன் படிக்காதவன், நிற வேறுபாடுகளின்றி அனைவரும் ஒன்றாக இணைந்து தொழுகையில் ஈடுபடுவர். ஆகவே இது சமத்துவத்தை வலியுறுத்துகிறது. இஸ்லாம் எவ்வளவு அழகாக சமத்துவத்தை வலியுறுத்துகிறது என்று பாருங்கள். மூன்றாவதாக மனிதநேயம். எவன் மனிதன் மீது கருணை புரியவில்லையோ அவன் மீது இறைவன் கருணை புரிய மாட்டான் என்ற ஹதீஸ் வலியுறுத்துகிறது. நீங்கள் பிறர் மீது கருணை புரியவில்லையோ நான் உங்கள் மீது கருணை புரிய மாட்டேன் என இறைவனை குறிப்பிடுகிறான். நம்மை படைத்த இறைவன் நம் மீது கருணை காட்ட மாட்டான் என்பது எவ்வளவு பாரபட்சமான விடயம்.
இவை அனைத்தும் ஆன்மீக சூழல் ஊடாகவே வளர்க்கப்படுகின்றன என்பது அப்பட்டமான உண்மை. பண்டைய காலத்தில் ஆன்மீகம் வழியாக சமூக ஒழுங்குகள் பராமரிக்கப்பட்டுள்ளன. மகாத்மா காந்தி அஹிம்சை, சத்தியம் என்பன ஆன்மீகத்தால் ஊக்கமளித்தார். மதம் ஒரு மனிதனை உள்ளார்ந்த மாற்றத்துக்கு தூண்டுகிறது. மனித உள்ளம் மாறினாலே சமூக மாற்றம் சாத்தியம். ஆன்மீகமே உளமாற்றத்தை ஏற்படுத்தும் முதன்மை சக்தி. சமய அடிப்படையில் நட்பண்புகளை வளர்த்த சமூகங்களின் குற்றச்செயல் மிக குறைவாகவே காணப்பட்டுள்ளன. முகமது நபி அவர்களின் ஜாகிலியா கால சமூகத்தை எடுத்துக்கொண்டால் ஆரம்பத்தில் அவர்கள் காட்டு மிராண்டிகளைப் போல வாழ்ந்தார்கள். அங்கு ஆன்மீகம் சமயம் வளர்ந்ததின் பின்னே அவர்கள் இந்த உலகத்தின் ஒரு உன்னத உத்தமான சமூகமாக மாறியது.
ஆமாம், அதே கலாவ முஸ்லிம் மத்திய கல்லூரிக்கு வழங்கப்பட்ட நேரம் முடிந்துவிட்டது. அப்னாசுடைய வாதம் முற்றும் முழுதாக ஆன்மீக சூழல் தான் சமூக விழுமியங்களை கட்டி எழுப்புகின்றது என்று வாதிட்டிருக்கின்றார். எதிரணிக்கு சந்தர்ப்பம் களஞ்சியாகம அரபா முஸ்லிம் மகாவித்யாலய போட்டியாளர், மூன்றாவது போட்டியாளர் நஜிபா, வாருங்கள்.
நேரடியாகவே வாதத்திற்குள் நுழைகிறேன். கல்வியின் நோக்கமே ஒழுக்கம், அதன் பிறகுதான் அறிவு. போட்டி பொறாமை நிறைந்த இவ்வுலகத்திலே பாதையை உருவாக்கி நல்லது எது கெட்டது எது என்பதை அறியச் செய்வதே கல்விதான். இவர் கூறினார் ஆதம் அலைக்கு வழங்கப்பட்ட பொறுப்புகள் என்று. ஆதம் அலைக்கு முதலாவதாக அல்லாஹ் இறை நியதியின் விளைவாக பல கிளைகளாகவும் கோத்திரங்களாகவும் பெருக்கிவிடப்பட்ட மனித இனம் சுமக்க உள்ள பொறுப்புகளை எல்லாம் அல்லாஹ்வே வகுத்து கொடுத்தான். அல்லாஹ்வே அந்த மகத்தான பொறுப்பை நிறைவேற்ற அவனுக்கு அடிப்படையாக தேவைப்பட்டதே அறிவுதான். எனவேதான் ஆதம் அலை அவர்களை சிருஷ்டித்த பின்னர் அவன் ஆரம்ப பணியாக ஆதமுக்கு கல்வியை புகட்டி கொடுத்தான். ஆதமுக்கு எல்லா பொருட்களின் பெயர்களையும் அவற்றின் தன்மைகளையும் கற்றுக் கொடுத்தான் என கூறப்பட்ட ஆன்மீக குர்ஆனிலே கல்வி பற்றி கூறியுள்ளான் அல்லாஹ். கல்வி எப்போதுமே மனித வாழ்க்கையோடு தொடர்பு பட்டுத்தான் காணப்படுகிறது. பண்பாடு, நாகரிகம் என்று அழைப்பதும் ஒரு வகை கல்விதானே. அது ஒழுக்கங்களில் காணப்படவில்லையா? ஒரு சமூகத்தின் வளர்ச்சி, ஒழுங்கு, கட்டமைப்பு என்பதில் பண்பாடு உள்ளது. இப்பண்பாட்டை அறிமுகப்படுத்தியதே கல்விதானே. அல்லாஹ் ஒழுக்கத்திலும் ஆன்மாவையே தனது கட்டுப்பாட்டில் வைத்துக் கொண்டிருக்கும் அல்லாஹ்வே இக்கல்வியை கற்றுக் கொடுத்தான் என நபிகளார் கூறியுள்ளார். விவேகானந்தர் அவர் ஆன்மீகவாதி. அவர் சகோதர சகோதரிகள் என்பதை அறிமுகப்படுத்தி சமூகத்தில் ஒற்றுமையை ஒன்று பண்ணியிருக்கிறார். கல்வியின் மூலம் தானே ஆன்மீகத்தை அவர் வெளிப்படுத்தி இருக்கிறார். அப்துல் கலாம் அவர்கள் ஒரு ஜனாதிபதி. அவர் என்னவாக வேண்டும் என்று ஒரு மாணவர் கேட்டதற்கு, நான் ஆசிரியராகவே வேண்டும், ஏனெனில் இளைஞர்களை ஒழுங்குபடுத்தவும் இளைஞர்களை வழிநடத்துவதற்கும் எனக்கு கல்விதான் உதவுகின்றது என அப்துல் கலாம் அவர்களே கூறியுள்ளார். கல்வி மாணவர்களை மட்டுமல்ல ஒழுங்குபடுத்துகிறது, சமுதாயத்தையே வழிநடாத்தி செல்வதும் கல்வியே.
நல்லது. அது கல்லஞ்சியாகம அரபா முஸ்லிம் மகாவித்யாலய மூன்றாவது போட்டியாளர் MIF Najiba. நாங்கள் எதை பேசுகிறோம் என்பது முக்கியமல்ல, எப்படி முன்வைக்கிறோம் என்பதுதான் இங்கு முக்கியம் எங்களுடைய விவாதத்திலே. சரி, இப்படியான அடிப்படையிலே எங்களுடைய இந்த பிள்ளைகள் தங்களுடைய வாத திறமைகளை இங்கே முன்வைத்து வருகின்றார்கள். அந்த வகையில் நாங்கள் அடுத்ததாக அதே அணிக்கு தொகுப்பை வழங்க சந்தர்ப்பத்தை வழங்குகின்றோம். அணியின் தலைவர் MSM Mufassir இதோ.
ஒரு மனிதன் எவ்வாறு இருக்க வேண்டும், எவ்வாறு இருக்கக்கூடாது, எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்றெல்லாம் இந்த கல்வி சூழலிலே தானே கற்றுக் கொடுக்கப்படுகின்றது. ஆம் நடுவர் அவர்களே, கல்வி சூழலில் இவ்வாறான ஒழுக்க விதிகளை நடைமுறைப்படுத்துவனில் தானே எதிர்கால சமுதாயம் நல்லதொரு சமுதாயமாக வளர்கின்றது. ஆம் நடுவர் அவர்களே, என் தரப்புவாதி பல்வேறு விதமான விமர்சனங்களை கூறி சென்றார். அதே போன்று எதிர் தரப்புவாதிகளும் ஆதமலை தொட்டு நபிகளார் வரையெல்லாம் சொல்லிக்கொண்டுதான் சென்றார்கள். ஆனால் அவர் கூறினார், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தான் அனைத்தும் ஆன்மீகத்தின் பால் தான் கற்றுக் கொடுக்கப்பட்டது என்று. ஆனால் அப்படி அல்ல. முதலாவதாக அல்லாஹ் அவரை படைத்து அவருக்கு உலகில் உள்ள அனைத்தையும் கற்றுக் கொடுத்தார். அதன் பிறகு 5 கடமைகளையும் எதிர்த்தரப்புவாதி கூறினார், 5 கடமைகளையும் நிறைவேற்றுங்கள் என்று நபிகளார் அனைவருக்கும் சொன்னார்கள். ஆனால் இறுதி நபியான முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்குத்தான் இந்த வஹி இறக்கப்பட்டு கல்வியின் முக்கியத்துவத்தையும் ஒழுக்க சீர்கேடையும் நிராகரிப்பதற்காக வஹி இறக்கப்பட்டது. அன்றைய ஜாஹிலியா காலத்தில் ஒழுக்க சீர்கேடுகள் காணப்பட்ட போதிலும் இந்த நபி அவர்கள் தானே வஹி இறக்கப்பட்டதன் மூலம் அனைவருக்கும் கற்றுக் கொடுத்து அல் குர்ஆனை கற்றுக் கொடுத்தார்கள், ஹதீஸை கற்றுக் கொடுத்தார்கள், பல்வேறு விதமான இஸ்லாமிய ஒழுக்கங்களை கற்றுக் கொடுத்தார்கள். இதன் மூலம் கொலை, கொள்ளை, பழிக்கு பழி, பெண் பிள்ளைகளை பலி கொடுத்தல் போன்ற ஜாஹிலியத்து கால பழக்கங்கள் இல்லாதொழிந்தது நபி அவர்கள் காலத்தில் தானே. ஆம் நடுவர் அவர்களே, பேச துடிக்கிறது நெஞ்சம், பேசியதே கொஞ்சம், இன்னும் பேசினால் நடுவருக்கும் எனக்கும் மனக்கலக்கம். என் வாதத்தினை நான் நிறைவு செய்கிறேன்.
நல்லது, அது கல்லஞ்சியாகம் அரபா முஸ்லிம் மகாவித்யாலயத்தின் வாதம். இனி இறுதியாக கலாவவ முஸ்லிம் மத்திய கல்லூரிக்கு சந்தர்ப்பம். அதன் அணியின் தலைவர் MF Ahmed Afrath வாருங்கள்.
என் எதிர்த்தரப்புவாதி கூறியிருந்தார், பாடசாலைகளினால் மாத்திரம்தான் ஒழுக்கங்கள் கற்றுக் கொடுக்கப்படுகின்றது என்று. அறிவியலில் உச்ச நிலையில் இருக்கும் அமெரிக்காவில் பல்கலைக்கழகத்தினுள்ளே புகுந்து துப்பாக்கிச் சூடுகள் இடம்பெற்றது. எங்கே போனது உங்கள் கல்வி? அப்போது அங்கே விழுமியம் பறிபோனது. என் எதிர்த்தரப்புவாதியே, கல்வி சூழலால் மாத்திரம் ஒழுக்கம் கற்றுக் கொடுக்கப்படவில்லை. மேலும் என் எதிர்த்தரப்புவாதி கூறியிருந்தார், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வந்த முதல் வகையும் கூட கல்வியை பற்றித்தான் என்று.
அவர் என் எதிர்த்தரப்புவாதிகளே, அவர் ஒரு உம்மி நபி என்று உங்களுக்கு தெரியவில்லையா? அவர் ஆன்மீகத்தின் மூலமாகவே அந்த ஜாஹிலியா காலத்து சமூகத்தை அவர் உச்ச நிலைக்கு கொண்டு வந்தார். முழுமையாக எடுத்து நோக்கி நன்மையை ஏவி தீமையை தடுப்பதே ஆன்மீக சூழலில் அடிப்படையாக திகழ்கின்றது. மனித உடல், அறிவு, ஆன்மா கொண்டு படைக்கப்பட்டவனாவான் என்பதால் உடலை சீரமைக்கும், அறிவு உயர்ச்சிக்கும், ஆன்மாவின் நிம்மதிக்கும் ஆன்மீக கல்வியே அவசியமாக இருக்கின்றது. பொதுவாக மனித உருவாக்கத்தையே கல்வி சூழல் ஐந்தறிவு படைத்த குரங்கிலிருந்து பரிணாமம் அடைந்ததாக கூறுகின்றது. ஆனால் எம் ஆன்மீக சூழல் மனிதன் அழகான அலக் என்ற இரத்த கட்டியோடு பிரித்தறியும் ஆறாவது அறிவோடு பிறந்தவனாக முன்வைக்கின்றது. மேலும் என் எதிர்த்தரப்புவாதி கூறியிருந்தார், மூட நம்பிக்கை பெண் கல்வி என்று, பெண் கல்வி ஒழிக்கப்பட்டது என்று. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதன் அனைத்தையும் தவிர்த்து உம்மி நபியாக இருந்து ஆன்மீகத்தின் மூலமே தமது சமூகத்தை கட்டி எழுப்பினார்கள். ஆன்மீகம் என்பது பிறரை மேலானவன் ஆக்குவது அல்ல, நேற்று இருந்த உன்னை விட இன்று சிறந்தவனாக மாற்றுவதுதான்.
சரி, நல்லது. ஆன்மீக சூழலா அல்லது கல்வி சூழலா எங்களுடைய சமூக விழுமியங்களை கட்டி எழுப்புகின்றன என்ற அடிப்படையில் தான் அவர்களுடைய வாதம் அமைந்திருந்தது. எதையோ பேசிவிட்டோம், எதையோ வாசித்து விட்டோம். ஆனால் தீர்ப்போ எங்களுடைய நடுவர்கள் வழங்குவதுதான். அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற விதிமுறைகளின்படித்தான் உங்களுக்கு தீர்ப்பை வழங்கப் போகின்றார்கள். சரி, அவர்கள் என்ன சொல்ல போகின்றார்கள் பொறுத்திருந்து பார்ப்போம்.
நிகழ்ச்சிக்கு அனுசரணை வழங்குகிறார்கள். 2 தசாப்தங்களுக்கு மேலாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு துறையில் மக்கள் நாமம் வென்ற நிறுவனம் ARM travels. ARM travels மூலம் வெளிநாட்டு பயணிகளுக்கு தேவையான பயணச்சீட்டுகளை விசேட விலைக்கழிவுகளின் அடிப்படையில் வழங்கி வருகிறார்கள்.
இலக்கம் 114, மார்க்கெட் சைட், அனுராதபுரம். அனைத்து விதமான பாதணிகள் மற்றும் பேக் வகைகளை உங்கள் விருப்பத்திற்கேற்ப தெரிவு செய்ய நாட வேண்டிய ஒரே நிறுவனம் ARM Lee smart. பிரதான வீதி, அனுராதபுரம். தங்க நகை உலகில் தனித்துவ நாமம் வென்ற நகை மாளிகை ARM gold house, bank town, Anuradhapura. ஏதோ ஒரு அணி முன்னேற வேண்டும், ஏதோ ஒரு அணி வெளியேற வேண்டும். அதிர்ஷ்டம் துரதிர்ஷ்டம் என்பது, வெற்றி தோல்வி என்பது எல்லோருக்கும் இருக்கின்றது. நாங்கள் போட்டி முடிவை அறிவிக்கலாமா? தயாராக இருக்கின்றீர்கள். அந்த மன உறுதி இருக்கின்றது. போட்டி போடுவதற்கும் நெஞ்சுறுதி இருந்தது போல தாங்கிக் கொள்வதற்கும் மன உறுதி வேண்டும். சரி, போகலாம். இப்பொழுது முதலில் சிறந்த பேச்சாளரை நாங்கள் தெரிவு செய்திருக்கின்றோம். எந்த அணி என்று உங்களுக்கு தெரியுமா? அது கல்லஞ்சியா கம முஸ்லிம் மகா வித்யாலயத்தில் சிறந்த பெஸ்ட் டிபேட்டராக இருப்பவர் MSM Mufassir.
சரி, இப்பொழுது நாங்கள் யார் வெற்றியாளர், யார் இந்த போட்டியில் இருந்து விலகப் போகின்றார்கள் என்பதை நீங்களும் ஆவலோடு பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள், கேட்டுக்கொண்டிருக்கின்றீர்கள். சரி, அந்த வகையிலே இங்கே ஒரு அணி 200ஐ தாண்டி இருக்கின்றது, ஒரு அணி 200ஐ தொட்டிருக்கின்றது. யார் அந்த வெற்றியாளர்? 163.3 புள்ளிகளை பெற்ற அணி கலாவெவ முஸ்லிம் மத்திய கல்லூரி. ஆம், அவர்களுடைய அந்த அணியையும் விட 16 புள்ளி வித்தியாசத்தில் 212 புள்ளிகளோடு வெற்றி பெறுகின்றது கல்லஞ்சியாகம முஸ்லிம் மகாவித்யாலய அணி. வாழ்த்துக்கள் கல்லஞ்சியாகம முஸ்லிம் மகாவித்யாலய அணிக்கு. அதே போல நீங்கள் சறுக்கியது எந்த இடத்தில் என்பதை நீங்களே உங்கள் மனதோடு தொட்டு கேளுங்கள். எனவே வெற்றி என்பது மாறுதட்டி கொள்ளக்கூடியது அல்ல. இரண்டு அணிகளும் சிறந்த முறையிலே வாதிட்டீர்கள். உங்கள் எதிர்காலம் சிறக்க வேண்டும் என்று வாழ்த்தி உங்களிடமிருந்து விடைபெறுகின்றோம். அன்பு சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
விவாத மேடை.